எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் மிகவும் மகிழ்ச்சி. குறை நிறைய இருந்தால் கமெண்ட் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா எபிசோடும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு வீடியோ தான் இருக்குது. அதனால தான் நேற்று போடாமல் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம். தலைவன் வந்து பார்த்து மிரண்டு போயிட்டான். ஹீரோ வந்து பார்க்குறான், அந்த அந்த டனல் மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு வந்து என்னடா அது இவ்வளோ பெரிய டனலாக இருக்குது, இதில் தான் நம்ம உள்ளே குதித்து குளித்து எப்படி சரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி நம்ம ஹீரோயின்ட்ட சொன்னோன்னே, ஆனால் பையனுக்கு அல்லு விடுது உக்காளின்னா அது வந்து சுற்றிட்டே போகுது, டனல் மாதிரி சுற்றிட்டே போகுது. பார்த்துட்டு தலைவன் வந்து ஒரு ஷாக் ஆகிட்டு ஹீரோயின்ட்ட கேட்க, ஹீரோயின் கேட்டோடனே சரி ரைட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுறா. சரி புஷ் பண்ணோடனே அவங்க பறந்துட்டாங்க. ரெண்டு பேருமே அட் அ டைமில் பறந்துட்டாங்க. ஸ்க்ரீன் பண்ணுறேன் ஹீரோ, ஐயையோ காப்பாற்றுமா காப்பாற்றுமான்னு சொல்லி கத்துறேன் தலைவன். கத்துனோடனே ஹீரோயின் நல்லா கட்டி பிடிச்சிட்டா. கட்டி பிடிச்சோன்னே அது வந்து ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு மாதிரி பயம் கலந்த சந்தோஷத்தில் போயிட்டுருக்கான் ஹீரோ. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து வா ஷாக் ஆகிறா. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினோட இந்த முன்னோர்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த முன்னோர்கள் வந்துட்டு போகிற மாதிரி தெரியுது. அவங்களோட லீடர் அதான் ஃபாதர்னு சொல்லுவாங்கள்ல, முன்னோர்கள் ஃபாதர், நம்ம எல் ஹீரோயினோட ஃபாதர்ஸ் வந்து ஃபாதர் மட்டும் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இவன் தான் உனக்கு ஏற்றவன் அப்படி சொல்கிற மாதிரி இருக்கிறனால அந்த ஹீரோயினால் உணர முடியுது. ஏன்னா அந்த ஃபீலிங்கை உணர முடிஞ்சோடனே ஐயையோ கத்திட்டு போகிறாங்க. ஏன்னா உள்ளே டீப்பாக போக போக அந்த அந்த இன்சிடெண்ட்டே மறந்துட்டாங்க. மறந்தோடனே டீப்பாக போய் டப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி, தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே வா what a scene. பார்த்தா தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. அடுத்து வந்து அந்த ரைட்ஸ் ரைட்ஸ் போகிறாங்க. ரைட்ஸில் போய் என்ஜாய் பண்ணுறாங்க. ஜாலியாக தண்ணியை ஊற்றி ஹீரோயின் ஹீரோவும் போட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வைப்பு தான், வைப்பு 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 எல்லோரும் வைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் பார்த்து சூப்பராக விளாண்டுருக்கான். ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி சொல்லி ஹீரோயினி சொல்ல சொன்னோடனே சரி ரைட்டு. அங்கிட்ட இந்த எலிஃபென்ட் இருக்குது, மறைவாக இருக்குது, என்னடா பண்ண போகிறீங்க உக்காளி, ரைட்டு ஏதோ கூத்து பண்ணுறாங்க, ரைட்டு விடுங்கோ வழட்டி விடுங்கோ. பார்த்தா வாட்டர் ஃபால்ஸு கிஸ்ஸு என்னத்தை சொல்ல, அது அப்படியே ஒரு ரொமான்டிக்கான ஃபீலாக நடக்குது. கை வந்து ஹீரோயினி போட போட்டோடனே ஹீரோ வந்து ஒரு மாதிரி மெய் மறக்க அடுத்து காலில் கண்ட இடத்துல டச் பண்ணுறாங்க. டேய் என்ன கன்றாவிடாது உக்காளி, ரைட்டு சரி விடுங்கடோ விடுங்கடோ சி ஐயோ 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 இல்லை ஒரு மூச்சு வேறு வாங்குறாங்க உக்காளி, இதுக்கு தெனை மட்டும் வேறு. சரி ரைட்டு, அடுத்து என்ன பண்ணா ஹீரோ வந்து I love you heroine சொல்ல, ஹீரோயினை வந்து I love you two அப்படி சொல்லி ஹீரோயின்னு சொல்ல, ரெண்டு ஒரு காதல் முத்தி போய் என்ன கூத்து பண்ண போகிறாங்க. பார்த்தா ஹீரோயினோட கால் ஏதோ தட்டுப்படுது. என்ன தட்டுப்படுதுன்னு பார்த்தா ஹீரோயின் ஹீரோ வந்து அந்த ரிங்கு கொண்டு வந்திருக்கான். மேரேஜுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற ரிங்கு, ப்ரப்போஸ் பண்ண ரிங்கை கொண்டு வந்துட்டாலும் அந்த இப்போ ரிங்கில் வந்து நம்ம ஹீரோயினோட லெக் பட்டுருச்சு. ஆனால் ஹீரோயினி வந்து தப்பாக புரிஞ்சிட்டான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் சரி ரைட்டு இது வந்து வேறு எதுவுமா அப்படி சொல்ல, அப்படி சொன்னோடனே வாவ் what scene அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து ஸோ நீ எதுவும் பேச வேணாம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்ல சொன்ன உடனே எனக்கு தெரியுது நீ எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் போகிறத பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல. அங்கிட்டு பார்த்தா அவங்க வெளியில் சத்தம் போட்டு வந்துட்டுருக்காங்க, செக்கப் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த இதெல்லாம் யூனிட்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சயின்ஸு நம்ம எல்ஃபும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நோட்ஸ் வேறு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா அது நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்பா ஹீரோவை பார்த்துட்டு ஆயின்னு சொன்னோடனே ஹீரோ ஆயின்னு சொல்லிட்டு ஆய் சயின்ஸை அப்படி சொல்ல இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் கடுப்பாயிட்டா. என்னடி நான் ரொமான்ஸில் இருக்கும்போது வந்து கெடுத்துட்டீங்களாடா விளங்காதீங்களா, உங்களை வச்சு சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி வெறுப்பாயிட்டா ஹீரோயினி. சும்மாவே ஹீரோயினி சும்மாவே விளையாடுவாள். இப்போ பார்த்தா போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டா. ரெண்டு பேர்த்தையும் அடி அடின்னு அடிச்சு உங்கள் வீட்டு அடியில் எங்கள் வீட்டு அடியில் உடனடி அடிச்சிட்டா. என்ன வெறுப்பு இருக்கும்ல இல்லையா? இங்கிட்டு பார்த்தா என்னடா அது இங்கே சண்டை நடக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா கிளைமேட் மாறுது, இந்த ஆறா ப்ரெஷர் பண்ணுது. நம்ம ஹீரோயினோட ஆறா வந்து ப்ரெஷர் பண்ணுறத ஸ்வாட்னால உணர முடியுது, நம்ம ரோஷினியால் உணர முடியுது. என்னது மேலே வந்து ரெட் ஆறா வந்து ஓவராக ப்ரெஸ் கம்ப்ரஸ் ஆகுது, அந்த ஆறா வந்து கீழே போகுது. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம பேக்ரவுண்டில் தான் நம்ம முட்டா சயின்டிஸ்ட் இருக்கான். முட்டா சயின்டிஸ்ட் கீழே இருக்கனால அவனாலே அது உணர முடியுது. ஆனால் அவனோட இளமை திருப்பி வருது. இந்த பவர் வந்து அவனை வந்து பழைய ஃபார்முக்கு திருப்பி கொண்டு வர ட்ரை பண்ணுது. ஏன்னா அந்த ஆறா வந்து இது வந்து முன்னாடி இப்போ ஓல்டு டிசைனில் ஹீரோயினி வந்து இவன் பண்ண மக்களை கொண்டு அவங்கள்ட்ட ஹீரோயின்ட்ட ஏதாச்சும் ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணும் போது தான் ஹீரோயினோட பவர் வச்சு இவனை போட்டு பொல பொலன்னு பொழக்க இதை வந்து அவன் வந்து ப்ளஷர் ஆகுறான். இவனுக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷத்துமே கொடுக்குது இது. ஆனால் ஹீரோயினி பொல பொலன்னு பொழக்கிறா, ஏறி எத்தி மிதி மிதின்னு மிதிச்சு இவனை என்ன தான் போட்டு அடி அடின்னு அடித்தாலும் அது வந்து அவனுக்கு ஒரு ஒரு மாதிரி சந்தோஷம், சைக்கோ பாட்டு மாதிரியா ஒருத்தன் அடித்தானா அது வந்து அவனுக்கு ரசித்து ருசித்து அதை வந்து உணர்றான், ஃபீல் பண்ணுறான். இப்படிப்பட்ட ஃபீலிங் அவனே தன்னை தனியே கழுத்தை நெரிச்சிக்கிறான். தலைவன் சைக்கோன்னு காட்டுறாயா, சோடாபுட்டி சோடாபுட்டி சைக்கோன்னு மாதிரி காட்டுறான். ஆனால் அவனோட ப்ரெஷர் கொடுக்குறான், அவனே ஒரு மாதிரி பண்ணுறான், கூத்து பண்ணி அடுத்து ப ப்ரெஷர் பண்ணி கீழே அடிச்சுட்டு அதை அவ பண்ணுற கொடுமையும் ரசிக்கிறான் தலைவன். அடுத்து ஒரு பாவம் இருக்குது அவனுக்கு. சரி அடுத்து என்ன பண்ணுறான்னா அவனோட பழைய உடைக்கு ஃபார்முக்கு வரான். ஒரு பெரிய ஃபைட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி, ஆனால் எபிசோட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, வேகமாக முடிய போகுது. அடுத்து இன்னொன்று எபிசோட் பார்த்துருக்கேன், இன்னொன்று சீரீஸ் பார்த்துருக்கேன். அதுக்கு போல் போடுறேன், ஓட்டு போட்டிருக்கோ. ரைட்டு, பார்த்தா தலைவன் ரெடி ஆகிட்டான். வாங்கடா ஃபைட்டுக்கு ரெடிடா, அவன் வெயிட்டிங் அப்படி சொல்லி தலைவன் ரெடி ஆகிட்டு அவங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கேன் ஹீரோயின் டீமன் கோயின் அப்படின்னு சொல்லி தலைவன் ரெடியாக எங்கிட்டு பார்த்தா நம்ம ஹீரோயின் கடுப்பாயிட்டான், எல்லாத்தையும் சோக் பண்ணிட்டான். நம்ம சயின்ஸையும் நம்மளோட அவளோட பவரை ஃபுல்லாமே ஆறா கூட பண்ணிட்டான். ஏன் ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி இங்கிட்டு பார்த்தா ஹீரோ வந்து சாக்காரான். என்னடா அது ஹீரோயின் இவ்வளோ கடுப்பாயிட்டாலேன்னு சொல்லிட்டு, ஹீரோயினி என்னம்மா நம்மளுக்காக தான் பண்ணுறாளோ, ஏன்னா எல்ஃபையும் போச்சு நம்மளோட சயின்ஸையும் போட்டு இப்போ படாப்படுத்தலான்னு சொல்லி இதை பார்த்துட்டு அங்கிட்டு வந்து நம்ம எல்ஃபோட அப்பங்காரையை பார்த்துட்டு ஐயையோ என்னமோ என்னமோ நடக்குது, ஐயோ மன்னிச்சுக்கோமான்னு சொல்லிட்டு நம்ம எல்ஃப் மண்டையை எல்ஃபுக்காக நம்ம மகளுக்காக மண்டி போட்டு ஹீரோயின்ட்டு மன்னிப்பு கேட்க, ஹீரோயினி அதெல்லாம் மதிக்கிறதே இல்லை. ஏன்னா ஹீரோயினி வந்து இப்போ வந்து பீக்கில் இருக்கான், அந்த ஆங்கர் பீக்கில் இருக்கான். இப்போ யார் சொல்கிறதுலையும் இப்போ கேட்குறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அங்கே இருக்க காட்சி வந்து நசுக்கி போட்டுட்டான் ஹீரோயினு. அதை பார்த்துட்டு அவன் வந்து ஐயோ ரொம்ப ஹீரோயினி கடுப்பாக இருக்காங்களோன்னு சொல்லிட்டு நம்ம எல்ஃபோட ஃபாதர்காரன் நினைக்கிறான். நினச்சோடனே அங்கிட்டு பார்த்தா ஹீரோயின் வந்து என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் சோக் பண்ணுறத பார்த்துட்டு ஹீரோ இப்போ என்ன என்னதை எப்படி தான் தடுக்கன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோ ஹீரோவாயா ஏதாச்சும் பண்ணி தொலைடா வழங்காதவனே சொல்லிட்டு நம்ம நினச்சா எங்கிட்டு பார்த்தா ஹீரோயின் வந்து இன்னும் கடுப்பாயிட்டான். கடுப்பாயிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, சும்மாவே இருக்க மாட்டீங்களா, இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டான். இங்கிட்டு பார்த்தா டா ஹீரோ வந்து அந்த கல்லை வச்சு ப்ரெஷர் பண்ணி ஹீரோ கிட்டே போகிறான். ஹீரோயின்கிட்ட போய் இதை தடுக்கலான்னு ட்ரை பண்ணும் போல டக்குன்னு போய் ஹீரோ மேலே பட பட்ட அடுத்த செகண்ட் நிப்பாட்டுமா நிப்பாட்டு, சாந்தி சாந்தி கோவத்தை கட்டுப்படுத்து கட்டி பிடிச்சிட்டான். கட்டி பிடிச்ச உடனே ஹீரோயினோட காதுகிட்ட வந்து ஸ்டாப்புமா நிப்பாட்டுமா நிப்பாட்டுமான்னு சொல்ல சொன்னதை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு வந்து என்னத்தை சொல்ல ப்ரெஷர் ஆயிடுச்சு. கோவத்தில் இருந்தவ அப்படி லவ் ப்ரெஷருக்கு போயிட்டா. போயிடோடனே வெக்கப்பட்டுட்டா ஹீரோயினி. வெக்கப்பட்டுட்டு அந்த அட்டாக் பண்ணதையே மறந்துட்டான். இன்னும் எவல் ஸ்டேஜ் இருக்குல்ல, எவல் ஸ்டேஜ், ஒயிட் ஸ்டேஜ், அந்த எவல் ஸ்டேஜுக்கு அந்த பீஸ்ஃபுல் மைண்டஸ்க்கு போயிட்டா. என்னோட பவர் வந்து ஆங்கிரி வந்து போக போக ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா ஆங்கிரியை வந்து லவ் வந்து ஸ்டாப் ஆக்கிடுச்சு. அப்போ ஹீரோயின் வந்து அந்த அந்த வீட்டில் இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. இவளோட பவர் வந்து பீக் ஆகுது, கோவப்பட்டாலே பீக் ஆகும்.
இவ ரெண்டு ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் சிங்கிளாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் வந்து லவ் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ் வந்து கெடுத்து விட்டனால கடுப்பாயிட்டா. திருப்பி பழைய மாதிரி ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து நம்ம ஹீரோ வந்து லவ் கொடுத்தனால அந்த ஸ்டேஜ் உடஞ்சி போயிடுச்சு. அந்த ஈவில் ஸ்டேஜ் உடஞ்சி போயிடுச்சு. இப்போ திருப்பி நார்மல் ஆகிட்டா. இப்போ ஹீரோ வந்து அவனோட ஆங்கிரி, ஹீரோயினோட ஆங்கிரியை வந்து மொத்தமாக உருவி எடுத்துட்டான் தலைவன். கோவத்தை மொத்தமாக உருவி எடுத்துட்டான். இப்போ ஃபுல்லாக காதல் மட்டும்தான், அன்பு காதல், அவ்வளோதான். ஹீரோயின் வந்து இப்போ ரொம்ப ஒரு மாதிரி வெக்கத்தில் இருக்கா. ஹீரோ வெக்கத்தில் இருந்தோடனே அந்த இந்த பவர் ஃபுல்லாத்தையும் விட்டுட்டான். இவங்களை பிடிச்சி லாக் பண்ணி வச்சுருந்த பவரை வந்து ஆறா பவர் வந்து மொத்தமாக ரிலீஸ் பண்ணிட்டான். ரிலீஸ் பண்ணோடனே இவங்க அப்போ தான் ஃப்ரீயாகிறாங்க. அப்போ தான் அந்த இடத்துல இருக்க கிளைமேட்டு சேஞ்சிங் ஆகுது. கிளைமேட் சேஞ்ச் சேஞ்சிங் ஆனோடனே அடுத்து பார்த்தா இவங்க பார்த்தா ஐயோ நம்ம சிஸ்டர் வந்து பார்க்குறா, ஐயோ ஹீரோயின் வந்து நம்ம ஓவராக கடுப்பேற்றிட்டான் போல், நம்ம என்ன பண்ணோன்னே தெரியல, இவங்க என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்க டைமில் தான் சிஸ்டர் வந்து சொல்கிறான், ஹீரோயினோட பிக்கு எப்போ கோவப்படுவாங்கன்னு எனக்கு புரியும் அப்படி சொல்லி. இப்போ ஹீரோ வந்து சரி ரைட்டு வை டூட்ஸ் கரெக்டாக நிப்பாட்டுங்க, நான் வேணால் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி ஹீரோ சொன்னோடனே சரி ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் சி ரோஷினிக்கு புரியுது எதனால ஹீரோயினி கோவப்பட்டான்னு அவங்களுக்கு புரியுது. அதனால ரோஷினிக்கு அவன் அப்பாலஜி கேட்குறான். நம்ம எல்ஃபோட ஃபாதர் இருக்கிற அப்பாலஜி அப்பாலஜி கேட்குறான். அப்பாலஜி கேட்டோன்னே சரி நீங்கள் லெவல் புரியுது, நீங்கள் லெவல் not all not குட்டுன்னு சொன்னால் எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணீங்க, இந்த இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்கிறான். ஹீரோயினே சமாதானப்படுத்திருக்கா சொல்கிறான் ஹீரோ. ஹீரோ சொன்னோடனே என்ன அடுத்து ஹீரோ வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல போகிறான். இதை கேட்டவுடனே இவங்களுக்கு ஷாக் ஆகிட்டாங்க. மன்னிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து, ஆனால் ரோஷினி ஷாக் ஆகிட்டா, ஹீரோ இப்படி சொல்லுவானா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆனோடனே இப்போ ஹீரோ வந்து சொல்கிறான், நீங்கள் பண்ணது தப்பு தான், ஏன்னா எங்கள் பர்சனல் டைமில் வந்து நீங்கள் வந்து பண்ணது தப்பு தான் அப்படி சொல்ல சொன்னோடனே அவங்களுக்கு என்னடா இப்படி, ஆனால் ஹீரோக்கே தெரியும் இப்படி சொல்லுவான் வேணாமா, அவங்க மனசு கஷ்டப்படுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். மனசுக்குள்ள நினச்சிக்கான். இதை நினச்சிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ரோஷினி சாக்கு, எல்ஃபு சாக்கு, அவன் ஃபாதர் சாக்கு, சிஸ்டர் சாக்கு, எல்லாருமே ஸ்டாக்கு தான். உட்காந்து சாக்கு வாங்கி சாக்கு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்படி பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் ஹீரோயின் இன்னும் கடுப்பில் தான் இருக்கான். சரி இப்போ எப்படி இப்போ சமாளிக்கனே தெரியலையே, இவங்க எப்படி தான் சமாளிக்க, இப்போ ஏதாச்சும் சொல்லி ஆகணுமே சொல்லிட்டு ஹீரோயின் வந்து சரி இப்போ நீ என்ன தான் சொ என்ன சொல்ல போகிற அவங்ககிட்ட அப்படி சொல்ல கேட்க கேட்டோடனே அதை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே வண்டி போட்டுட்டாங்க. அவ்வளோதான், பா என்னத்தை இப்போ நம்ம என்ன பேச, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு ரோஷினி முழிக்க முழிச்சதை பார்த்துட்டு சரி இப்போ நம்ம என்னடா சொல்ல, சரி ரைட்டு அவங்க வந்து சேர்க்காரங்க உடம்புலாம் நடுங்குது. இப்போ ஹீரோ சொல்கிறான், சரி அடுத்த வாட்டி நீங்களும் இப்போ இந்த வாட்டி என் கூட ஜாயிண்ட் ஆகுங்கன்னு சொல்லி எல்லாருமே எங்கள் கூட வந்து இந்த குளியல் எல்லாம் பண்ணலாம் சொல்லி சொல்கிறான். அதை சொன்னோன்னே அவங்களுக்கு என்னடா நம்மளை திட்ட போகிறான்னு நினச்சா திடீர்னு இது ஒரு மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க, இதை போய் இதை கேட்டோன்னே ஹீரோயின் இன்னும் க என்னடா இவன் சப்பா வேறு ஏதோ சொல்ல போகிறான்னு நினச்சா இவங்களை திருப்பி இவங்க கூட ஜாயிண்ட் ஆக சொல்கிறேன்னு சொல்லி பார்க்க பார்த்தா என்ன என்ன சொல்ல வரான்னா ஹீரோ வந்து வந்து இப்போ ஹீரோயின்ட்ட என்ன சொல்கிறான்னா, கேம்ப் ஃபயர், இந்த கேம்ப் ஃபயர் பண்ணி இப்படிலாம் ஜாலியாக இருக்கலாம் அப்படி சொல்லி நைட்டு இதை ஃபி இது ஃபினிஷ் பண்ணோடனே அது பண்ணலாம் சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, இது வந்து நான் ஒரு சும்மா சொன்னோமா, இது வந்து ஒரு சமாளிப்பு, இதை சமாளித்து முடிச்சிட்டோன்னா இது அவங்களுக்கு தெரியாது, இது ஒரு ஒரு சின்ன ஒரு கேம் பிளேயை வந்து இதுக்கு டைவர்ட் பண்ணுற மாதிரி தான், அடுத்து நம்மளுக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணிக்கலாமான்னு சொன்னோடனே ஹீரோயினி அப்படியா அப்படியா சரி சந்தோஷப்பட்டேன். சந்தோஷப்பட்டோன்னே எங்கிட்ட பார்த்தா இவங்க சு சு சந்தோஷப்படாத கத்தாத கத்தாதன்னு சொல்லி நம்ம சிஸ்டர் சொல்ல, சிஸ்டர் சொன்னோடனே ஹீரோயின் வந்து என்ன பண்ணான்னா இவங்க ட்ரெஸ் காஸ்டியூமை மொத்தமாக சேஞ்ச் பண்ணி விட்டான். காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணோடனே எல்லாருமே காஸ்டியூம் இவங்க வேறு வித்தியாச வித்தியாசமாக போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. கழட்டு போது இவங்க சிக்ஸ் பேக்கோடு இருக்காங்க. சிக்ஸ் பேக் போஸு கொடுக்குற இங்கே பார்த்தா நம்மளோட எல்ஃபு சயின்ஸு ஒரு ட்ரெஸ் போஸ். அடுத்து பார்த்தா அங்கிட்டு பார்த்தா ரோஷினி சிஸ்டர் இவங்க போஸ். அடுத்து எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.